நாடோடி மன்னன் வெற்றி விழா மலரில் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் எழுதிய யாருக்கு வெற்றி பாகம் மூன்று. திராவிடத்தின் ஒற்றுமையும் மொழியின் இணைப்பும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று என்பதற்கு அடையாளமாக இதையும் சேர்த்துக் கொள்ளலாமல்லவா? என்றும் இனிதான திராவிடம் சொல்லச் சொல்லத் தெவிட்டாததும் பெருமை கொள்ளத்தக்கதும் தன்னையறியாது பூரித்துப் போகும் நிலையை ஏற்படுத்துவதுமான சக்தியாக அல்லவா அது அமைந்திருக்கிறது. அவர் இயற்றிய இன்னொரு பாடல் கண்ணில் வந்து என்பது. இதிலும் சொல்லியிருக்கும் கருத்தும் கவி நயமும் பலரால் பாராட்டப்பட்டிருக்கின்றன. கண்ணே முத்தே கரும்பே என்று சொல்வதற்கு மாறாக இன்பக் காவியக் கலையே போன்ற வார்த்தைகளையும் நீலவானம் இல்லாத ஊரே இல்லை, உலகினில் மழையின்றி ஏதும் இல்லை என்பன போன்ற கருத்தச் செறிவு படைத்த சொற்களையும் இணைத்து இயற்றிய அவரது பாடல்களை பாராட்டாமல் எப்படி இருக்க முடியும்? நகைச்சுவை காட்சிக்காக அமைக்கப்பட்ட பாடல் தடுக்காதே என்ற பாடல். இதை திரு ஆத்மநாதன் அவர்கள் இயற்றினார். இவரும் நான் சார்ந்துள்ள அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர் என்பதால் நாட்டிலேயுள்ள மூடப்பழக்க வழக்கங்களை ஏற்காதவர், முற்போக்கு கொள்கைகளை உறுதியுடன் பின்பற்றுபவர். உழைக்காமல் வாழ விரும்புகிறவர்களுக்கு சரியான சூடு கொடுத்திருக்கிறார் இந்த பாடலின் மூலமாக. சோறு கண்ட இடம் சொர்க்கமா என்ற ஒரு வரியே போதுமே இவருடைய கண்டனக்குரலின் வலிமையை விளக்க. இன்னொரு பாட்டு பாடுபட்டாத்தன்னாலே. சோம்பேறிகளுக்கும் விதிப்படி நடக்கும் என்று சொல்லி எந்த முயற்சியும் செய்யாதிருக்கும் நெஞ்சுர மற்றவர்களுக்கும் சாட்டை அடிபோல் தாக்கும் நல்லுரையாகும் இந்த பாடல். நகைச்சுவை பாடலிலும் கூட நல்ல கருத்தை தந்த இதை போன்ற பாடல்களை யார் குறை கூறுவார்கள்? நண்பர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் நல்ல முற்போக்கு எண்ணம் கொண்டவர். எனது கொள்கைக்கும் அவருடைய கொள்கைக்கும் நெருங்கிய தொடர்பிருக்கிறது. நான் உழைப்பாளிகளைப் பற்றியும் பாட்டாளிகளைப் பற்றியும் என்ன எண்ணம் கொண்டிருக்கிறேனோ அதையேதான் அவரும் கொண்டிருக்கிறார். அதனால்தான் நான் அமைத்த பாத்திரத்தின் தரத்திற்கும் தன்மைக்கும் ஒத்த வகையில் அவருடைய பாடலின் மூலமாக எனது கருத்துக்கள் சொல்லப்பட்டன. அவருடைய திறமை நல்ல காரியத்திற்காக சினிமா துறையில் பயன்படுவது கண்டு சீர்திருத்த நோக்கும் முற்போக்கு கருதும் கொண்டவர்களில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடையாதார் எவருமே இல்லை எனலாம். தூங்காதே என்ற பாடல் குழந்தைகளுக்காக மட்டும் எழுதப்பட்டதல்ல.
இன்றைய தினம் நாட்டின் நிலையை அறியாமலிருப்பவர்கள், அறிந்தும் அறியாதவர் போலிருப்பவர்கள், யார் எப்படி இருந்தால் நமக்கென்ன என்றிருக்கும் சுயநலமிகள், இத்தனை வகையினரையும் அறிவுறுத்தி எச்சரிக்கும் பாடலாகும் அது. காடு விளைஞ்சென்ன மச்சா பற்றி விளக்கம் கூடவா வேண்டும்? அது முழுக்க முழுக்க திமுகவின் கொள்கை விளக்கப் பாடலாகும். அவர் திமுகவைச் சேராதவராக இருக்கலாம். ஆனால் இதை போன்ற கருத்துக்களில் அவருக்கும் எனக்கும் வேறுபாடே இல்லை. மானைத் தேடி மச்சான் வரப்போறான். குறும்புக்கார பெண்கள் தங்களது தோழிகளை கேலி செய்வதற்கு விரசமில்லாமல் ஒரு எடுத்துக்காட்டு. கண்ணோடு கண்ணு கலந்தாச்சு என்ற பாடலில் என் இன்பம் எங்கே என்ற பகுதி கதையின் முக்கிய கட்டத்தில் தலைவி தன் உணர்ச்சிகளை வெளிக்காட்டும் இடமாகும். கதையோடும் பாத்திரத்தோடும் இணைந்து வெளிவரும் வார்த்தைகளாக அதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. சிறந்த பாடல் என்பது நிகழ்ச்சியோடிணைந்தும் பாத்திரத்தின் எண்ணத்தை வெளியிடுவதாகவும் அமைந்துள்ளதை போலல்லாது வேறு எப்படி இருக்க முடியும்? உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா என்ற பாடலை எழுதி முடிப்பதற்குள் பாடலாசிரியர் திரு லக்ஷ்மணதாஸ் அவர்கட்கும் எனக்கும் ஏற்பட்ட உழைப்பு அதிகமாகவே இருந்தது. ஏனெனில் புதுமை கருத்துக்கும் அவருக்கும் கொஞ்சம் இடைவெளி அதிகம். ஆனாலும் என் எண்ணத்தை அப்படியே பாடலில் கொண்டுவர மிக மிக கஷ்டப்பட்டார். ஆனாலும் சோர்வடையாது முயன்று எனது விருப்பப்படி பாடலை அமைத்துக் கொடுத்தார். இரப்போர்க்கு ஈதலிலும் என்ற வரி இது இலக்கிய உலகத்திலிருந்து வரும் ஒரு முடிவை மாற்றிச் சொல்லுவதாகும். மக்களுக்கு ஈந்து அவர்கள் அதன் பயனை அடைந்து மகிழ்வதைக் காணுவதே இன்பம். இதுதான் இதுவரை சொல்லப்பட்ட நியதி. ஆனால் இதில் கொடுத்து மகிழ்வதில் கூட இன்பமில்லை என்று சொல்லப்படுகிறது. கொடுப்பவன் வாங்குகிறவன் என்ற பேதமே இந்நாட்டில் இருக்கக்கூடாதென்ற கருத்தில் பாடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாதத்தை லக்ஷ்மணதாஸ் ஏற்றரோ இல்லையோ அழகுபட எழுதிக் கொடுத்தார். பட்டத்திலே பதவி உயர்வதிலே இன்பம் கிட்டுவதே இல்லை என் தோழா என்ற வரியின் கருத்து இன்றைய தின அதிகார பீடத்திலிருப்பவர்களுக்கு இருக்கப் போகிறவர்களுக்கும் ஒரு அறைகூவலாகும். இது போன்ற நல்ல கருத்துக்களைச் சொல்வதை விட கவிஞன் தனது மக்களுக்குச் செய்யும் சேவை வேறு எதுவாக இருக்க முடியும்? பாடல்களை எவ்வளவு அழகாக எழுதிவிட்டாலும் கேட்பவர்கள் காதில் இனிமையாக இருக்கும்படியும் உள்ள கிளர்ச்சியும் உணர்ச்சி பெருக்கும் தோன்றும் வகையிலும் இசையை அமைத்துக் கொடுப்பது சாதாரணமானதல்ல. கதையில் எந்த பாத்திரம் அந்த பாடலை பாடுகிறது, அந்த பாத்திரத்தின் மனநிலை என்ன என்பதையெல்லாம் அறிந்து தான் அந்த பாத்திரமாகவே மாறி பாடலுக்கு இசை அமைப்பது மிக கடினமான வேலைகளில் ஒன்றாகும். அப்படிப்பட்ட பொறுப்பில் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் முதலில் ஈடுபட்டார்கள். தவிர்க்க முடியாத காரணங்களால் அவர் இசை அமைத்த மூன்று பாடல்கள்தான் படத்தில் இடம்பெற்றன. செந்தமிழே வணக்கம் ஒன்று, மற்றொன்று சம்மதமா, இன்னொன்று பாடுபட்டா தன்னாலே. இம்மூன்றும் நல்ல முறையில் இசை அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவருடைய அனுபவத்துக்கும் திறமைக்கும் இது சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு என்றால் தவறாகாது.
மற்ற எல்லா பாடல்களுக்கும் பின்னணி இசைப்பதிவுக்கும் திரு சுப்பையா அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அவரும் சீர்திருத்த நோக்கமும் முற்போக்கு தன்மையும் கொண்டவராதலால் எங்களுக்கிடையில் அதிக அளவு ஒற்றுமை இருந்தது. அதனால் நான் எந்தக் காட்சியைப் பற்றியும் பாத்திரத்தின் நிலையைப் பற்றியும் விளக்கிக் கூறினாலும் உடனடியாக அதை உணர்ந்து தானே பாத்திரமாக மாறி இசையை அமைத்துக் கொடுப்பார். இதனால் தான் கதை, வசனம், நடிப்பு இவைகளின் சரியான அமைப்புக்கு பாடலும் ஒத்துழைத்த நிலை உண்டாயிற்று. இத்தகைய முறையில் அவர் இசையை அமைத்ததால் தான் ஒவ்வொரு காட்சியிலும் பேச்சு, பாடல் இல்லாத மௌனக் காட்சிகளிலும் கூட காட்சியை விட்டு அகல முடியாத நிலையில் மக்களின் கவனத்தை ஈர்த்து கொள்ள கதையால் முடிந்தது. இப்படிப்பட்ட உழைப்பை ஈந்து கதையோடும் பாத்திரங்களோடும் நிகழ்ச்சிகளோடும் ஒன்றுபட்டு பணியாற்றிய அவருடைய திறமையை பற்றி கேட்பவர்களுக்கு நாடோடி மன்னன் படத்திலுள்ள ஒவ்வொரு காட்சியும் பதில் சொல்லுகிறது என்று சொன்னால் மிகையாகாது. கதையை எவ்வளவு அழகாக சரியாக எழுதிவிட்டாலும் அதை படமாக்குகிறவர் திறமைமிக்கவராக இருந்து தீர வேண்டியது அவசியமாகும். திறமை மட்டும் போதாது, பொறுமையும் அடக்கமும் இயக்குனரின் விருப்பத்தை அறிந்து செயலாற்றும் கடமை உணர்ச்சியும் உள்ளவராக இருத்தல் வேண்டும். அதோடு படத்தின் வெற்றி தோல்விகளில் தனக்கும் பங்குண்டு என்ற எண்ணம் இருக்க வேண்டும். திரு ராமு அவர்களின் திறமையை இன்று போற்றாதார் இல்லை. தமிழகத்தில் திறமை மிக்க ஒளிப்பதிவாளர் இருக்கிறார் என்று பெருமைப்படுகிறார்கள். எனக்கு ஒரு பெரும் குறை இருந்தது. நமக்கு மிக அருகாமையில் நம்மோடு சேர்ந்து வாழும் திறமை மிக்க பலரை நாம் கவனிப்பதே இல்லை என்பதுதான் அந்த குறை. அப்படி கவனிக்கப்படும் நிலையில் ஏதாவது செயலாற்றி ஆனாலும் உடனடியாக அவருடைய திறமையையும் வெளிநாட்டு நிபுணர்களின் திறமையையும் ஒப்பிட்டுப் பார்த்து எடை போட்டு நிறுத்தி பார்ப்பது போல், வெளிநாட்டு நிபுணர்களின் திறமை எங்கே? இவருடைய திறமை எங்கே? புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொள்கிறது என்று கேலி பேசுவார்களே தவிர அவர்களுக்குள்ள வாய்ப்பும் வசதியும் இவருக்கு இல்லாதிருந்தும் எவ்வளவு சிறப்பாக காரியத்தைச் செய்து முடித்திருக்கிறார் என்று உண்மை நிலையை உணர்ந்து பாராட்டுவதே கிடையாது. பாராட்டப்பட வேண்டியவர்தான் என்று தெரிந்தாலும் பாராட்ட மாட்டார்கள். அவரை பாராட்டினால் தான் அவரைவிட திறமையில் குறைந்தவரென்றும் தனக்கு தெரியாததை அந்த மனிதர் செய்து காண்பித்து விட்டதாகவும் ஏற்றுக் கொண்டதாகிவிடுமே என்ற கீழ்ப்பட்ட எண்ணம்தான் அவர்களை இவ்வாறு இருக்கச் செய்கிறது. ஆனால் திரு இராம அவர்கள் விஷயத்தில் மட்டும் எப்படியோ எல்லோரும் ஒரு மனதோடு பாராட்டினார்கள், புகழ்ந்தார்கள். ஏதேதோ காரணங்கள் இருந்தாலும் இது நல்ல அறிகுறியாகும். ஆனால் இதோடு நிறுத்திவிடக்கூடாது.
நமது அரசியலார் இப்படிப்பட்டவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி அங்குள்ள ஒளிப்பதிவு முறைகளை நன்கு தெரிந்து கொண்டு வரவாய்ப்பு அளிக்க வேண்டும். கலைத்துறையில் திறமையும் ஆர்வமும் உள்ளவர்களை அரசியலார் நாட்டின் கலைச்செல்வமாக எண்ணி அவர்களை பாதுகாக்க வேண்டும். இதை திரு இராமு அவர்களுக்காக மட்டும் சொல்லவில்லை. இவரைப் போல் திறமை மிக்கவர்கள், ஆனால் வாய்ப்பு பெறாதவர்கள் நமது தமிழகத்தில் பலருண்டு. அவர்களுடைய ஆர்வத்தையும் உழைப்பையும் திறமையையும் தமிழகத்தின் கலைப்பகுதிக்கு பெருமை தேடித் தருவதற்காக அரசியலார் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.